ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாரும் ஃபெங்கல் புயல் கிட்ட இருந்து சேஃபாக இருங்க. எங்களுக்கு மகாபலிபுரம் கிட்ட அப்படின்றதுனால ரொம்ப சிவியராக இருக்குது. அந்த சவுண்ட் தான் கேட்டுட்டு இருக்கீங்க பேக்ரவுண்டில். ஸோ ப்ரைம் டைமில் நியூ ஸ்டோரி லைன் வரப்போகுது. முக்கியமான கேரக்டரை கொண்டுட்டாங்க. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழில் ஒரு நல்ல ஒரு டிஆர்பியோட டைம் சேஞ்ச் ஆனாலுமே வந்து மெயின்டைன் ஆகிட்டு இருக்க சீரியல் தான் 6:30க்கு டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க மாரி சீரியல். இந்த சீரியலில் நேற்றுக்கு நம்ம யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத இந்த சீரியலோட வில்லியாக ஆக்ட் பண்ணிட்டு இருக்க சாதனா மேம், தாரா அப்படின்ற ரோல் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க இறந்து போன மாதிரி காமிச்சாங்க. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. சீரியஸ்லி நானுமே பார்க்கல. ஃபேன்ஸ் எல்லாரும் அதை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் தான் வந்து நான் செக் பண்ணதில் இறந்து போகிற மாதிரி தான் இருக்காங்க. எல்லாருக்கும் வந்திருக்க டவுட், நான் சொல்லியிருந்தேன் அன்எக்ஸ்பெக்டட் சீரியல் வந்து எண்டாக போகுது, ஒருவேளை மாறி தானான்லாம் சிலருக்கு வந்து என்கொயரி பண்ணியிருந்தீங்க இல்லையா. ஸோ மாரி சீரியல் எண்டு கிடையாது. நான் வந்து இப்போ தான் டீம் கிட்டேயுமே கேட்டப்போ அவங்க சொன்னது நியூ ஸ்டோரி லைனோட மூவ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இனிமே புதிய கதைக்களத்தோட நியூ என்ட்ரிஸோட மாரி சீரியல் ரெஃப்ரெஷிங்காக வர இருக்கு. Because 6:30 slot அந்த அளவுக்கு ஒரு டஃப் காம்படிஷனோட மூவ் ஆகிட்டு இருக்கு. இருந்தாலுமே ஜீ தமிழில் 3+ அந்த ஸ்லாட்ல வாங்குறதுலாம் வந்து ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் தான். இப்போ ராமாயணம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே ஃபோர்த்து சீரியலாக 9 கிட்ட டிஆர்பி வாங்குறாங்க 6:30 ஸ்லாட்ல. அங்கே மகாநதியுமே வந்து 4+ ஸ்கோர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு டஃப் காம்படிஷன் கொடுக்கணும் அப்படின்ற காரணத்தினால மாரி சீரியலையும் வந்து நியூ ஸ்டோரி லைனோட இனிமேல் மூவ் பண்ண போகிறாங்களாம். சூன் நம்ம வந்து அதுக்கான ப்ரோமோ வந்துட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நமக்கு கிடைச்ச எக்ஸ்க்ளூசிவான அப்டேட். ஸோ சீரியல் வந்து இப்போதைக்கு இந்த சீரியல் எண்ட் ஆகலை. எந்த சீரியல் எண்ட் ஆகுது அப்படின்னு கெஸ் பண்ணுங்க. நான் ஒன்ஸ் அது வந்து 100% கன்ஃபார்ம் ஆன பிறகு உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.